உள்ளாட்சி அரசு செய்தியால் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் கழகம் வருகின்ற இந்த மாதம் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று ஈரோட்டில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவை நடத்துவதாக ஏற்கனவே அறிவிப்பு செய்திருக்கிறேன் பொதுக்குழு அடுத்த தேர்தல் காலம் வரையில் உள்ள பணிகளுக்கான திட்டங்களை இயக்கத்தை மேலும் வலுவாகவும் விரைவாகவும் முன்னெடுத்து செல்வதற்குரிய திட்டங்களை அந்த பொதுக்குழுவிலே நாங்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் முன்னால் எடுத்து வைப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் எல்லாம் கேட்கணும்னா கேளுங்க மிகவும் வேதனைக்குரியது முன்கூட்டியே அரசு உளவுத்துறையின் மூலமாக எவ்வளவு கூட்டம் திரளும் பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் திரண்டாலங்கே இப்படிப்பட்ட விபரீத மரணங்கள் நிகழக்கூடும் அதை தடுக்க வேண்டும் என்று யூகித்து தக்க ஏற்பாடுகளை செய்திருக்க வேண்டும் மறைந்த அந்த உயிர்களுக்கு அவர்களை பறிகொடுத்து தவிக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் கன்னட மொழி சம்பந்தமா மகளிர் தலைவர் தமிழகம் பேசும் சர்ச்சையா இருக்கு தமிழ்ல இருந்து இந்த மொழிகள் எல்லாம் அவங்க சொல்றாங்க உலகத்திலே இருக்கக்கூடிய மொழியியல் வல்லுநர்கள் மொழியலை ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்து உண்மைகளை கண்டுபிடித்த பன்னாட்டு அறிஞர்கள் அழுத்த நிறுத்தமாக ஆணித்தரமாக எடுத்து வைத்த கருத்து உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி அதுதான் அனைத்து மொழிகளுக்கும் முன்னாலானது வடமொழியை விட கிரேக்கத்தை விட மொழியை விட கிரேக்க மொழியை விட எகிப்தியர்கள் பேசிய மொழியை விட மிக தொன்மையான மொழி தமிழ்தான் என்று கால்வல் மட்டுமல்ல மேலாட்டு அறிஞர்கள் அனைவரும் கூறியதை வைத்துத்தான் நீராறும் கடல் உடுத்த என்ற அந்த அற்புதமான மக்களுக்கு உணர்வை ஊட்டுகின்ற அந்த பாடலை மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை அவர்கள் எழுதினார்கள் அதில் செந்தமிழின் உதிரத்திலிருந்துதான் தான் மலையாளம் தெலுங்கு கன்னடம் ஆகிய மொழிகள் அதிலிருந்து தான் உதித்து எழுந்தன என்பதை அதை பாடலாகவே எடுத்த எடுப்பிலே கடவுள் வணக்கத்தை போல தமிழ்தாய் வாழ்த்து ஆண்டு கணக்கிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து என்று வரையிலும் அத்தனை நிகழ்ச்சிகளிலும் இந்த கருத்து பாடலாக அந்த நம்முடைய நிகழ்ச்சிகளிலே அரசு நிகழ்ச்சிகளிலே மற்ற பொது நிகழ்ச்சிகளில் கட்சி அல்லாத பொது நிகழ்ச்சிகளிலே இந்த முன்வைக்கிறோம் தான் தமிழிலிருந்து பிறந்த மொழிகள் போது வடமொழியை விட மூத்தது இளமையானது ஆனால் வடமொழி ஏறத்தாழ மழைந்து மடிந்து போய்விட்டது அதற்கு புத்துயிர் கொடுக்க எண்ணி சமஸ்கிருதத்தில்தான் எல்லா மொழிகளும் வந்தன என்று அமித்ஷா ஆணவத்தோடு முன்பு சொல்லிவிட்டு போனார் ஆனால் அது மொத்தம் ஆயிரம் பேர் தான் சமஸ்கிருதம் பேசுகிறார்கள் என்ற பார்க்கிற பொழுது தமிழால் நாம் நம்முடைய மொழி என்பதற்காக செந்தமிழ் மொழி என்பதற்காக உயர்த்தி பேசவில்லை உண்மையை சொல்லுகிறோம் அதைத்தான் அருமை சகோதரர் கமல்ஹாசன் அவர்களும் இந்த கருத்தை தான் கன்னடமும் தமிழிலிருந்து பிறந்ததுதான் என்ற கருத்தை சொன்னார் அதிலே எந்த தவறும் இல்லை ஆனால் வாட்டல் நாகராஜ் போன்றவர்கள் கடந்த காலங்களிலே படி கர்நாடகத்திலே இருக்கக்கூடிய கன்னட மக்களை தமிழர்களுக்கு எதிராக விரோதமாக தூண்டிவிட்டு பொருட்சேதம் உயிர் சேதம் பலத்த சேதங்களை தமிழர்களுக்கு அவர்கள் ஏற்படுத்திய போதும் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய கன்னடர்களுக்கு சிறு ஊரும் தமிழர்கள் விளைவிக்கவில்லை அவ்வளவு மனிதாபிமானத்தோடு பண்போடு தமிழர்கள் நடந்து கொண்டார்கள் என்பதையும் இப்பொழுது கர்நாடகத்தில் இருக்கின்ற போராட்டத்தை அவர்கள் இதோடு நிறுத்திக் கொள்வதுதான் சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் யார் சொன்னார் என்ன உயர் நீதிமன்றம் சொன்னார் என்ன உச்ச நீதிமன்றம் உலக ஆராய்ச்சியாளர்கள் ஒப்புக்கொண்டது தமிழ்தான் மூத்த மொழி முதல் மொழி என்பதாகும் அதுதான் செந்தமிழ் மொழி மதத்தை வைத்து அரசியல் நடத்திவிடலாம் என்று இந்துத்துவா சக்திகள் பல வழிகளிலும் முயன்று கொண்டிருக்கின்றன மற்ற மொழிகளை அழித்து விட்டாலும் பரவாயில்லை என்று ஆனால் செந்தமிழ்நாட்டில் எப்படி தமிழ் உணர்ச்சி எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்து பீரிட்டு எழுந்ததோ மொழி புரட்சி நடந்ததோ அதுபோல இன்றைக்கு கேரளத்திலே இந்தி சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் அதே கர்நாடகத்திலே நாங்கள் இந்தியை ஏற்க மாட்டோம் என்றும் அதே போல மராட்டியத்தில் நாங்கள் இந்தியை ஏற்க மாட்டோம் என்று சொல்லியும் வங்காளத்திலும் வந்த குரல் பஞ்சாபிலும் வந்த குரல் முன்பு தமிழ்நாட்டில் மட்டும் ஒலித்த அந்த குரல் இன்று பல மாநிலங்களிலே இந்தி அல்லாத மொழி பேசுகிற மாநிலங்களிலே ஏற்பட்டிருப்பது நல்ல திருப்பமாகும் அந்த உணர்வு வளர்வதற்கு திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அரணாக நிற்கின்ற மறுவலர் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த திசை நோக்கி மேலும் கருத்துக்களை வளர்ப்புகின்ற வேலையிலே நாங்கள் ஈடுபடுவோம் அவர்கள் ஆட்சி ஒரு ஒரு அலங்கோலமான நிர்வாகம் அப்பொழுது பலவிதத்திலும் மக்கள் பாதிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாட்டு மக்களையோ தமிழக மீனவர்களையோ தமிழக விவசாயிகளையோ பாதுகாப்பதற்கு அதிமுக அரசு எதுவும் செய்யவில்லை எடப்பாடி அவர்கள் இப்பொழுது எதிர்வரிசையில் இருப்பதனால் அவர் தனக்கு தோன்றியதை எல்லாம் கற்பனையாக தோன்றியதை எல்லாம் பேசிக் அதை நாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று திராவிட இயக்கம் கருதுகிறது பார்க்கலாம் நாற்பத்தி எட்டு மணி நேரம் போட்டோம் தமிழ்நாட்டில் அதிமுக ஒரு பிரச்சனை பாமக ஒரு பிரச்சனை ஆடிட்டருடைய தலைகள் அதிகமாக இருக்கு ஆடிட்டர் அவை தலைவர்களாக இருக்காரு ஒரு கட்சிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை அவர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் வருவதும் அதற்கு பிறகு அவர்கள் சமாதானம் ஆவதும் அவர்கள் கட்சியினுடைய பிரச்சனை அந்த உட்கட்சி பிரச்சனைகளைப் பற்றி நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்புகிறேன் ஏற்கனவே எழுந்த குரலே அந்த பாராளுமன்றத்தின் சுவர்களிலே பதிந்திருக்கின்ற உலகம் உள்ள தமிழர்களின் இதய சுவர்களிலே எல்லப்பட்டிருக்கின்ற ஆகவே திராவிட முன்னேற்றக் கழகம் எனக்கு ஆறாண்டு காலம் மானியங்களவை பதவி பொறுப்பை கொடுத்தார்கள் அதற்கு நான் அன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்கள் பெரிய அளவிலே திராவிட இயக்கத்துக்கு வந்திருக்கிற ஆபத்துக்கள் இந்துத்துவா சக்திகளாம் சனாதன சக்திகளால் இன்று ஏற்பட்டு வருகிற ஆபத்துக்களை தகர்க்க வேண்டும் தடுக்க வேண்டும் உடைக்க வேண்டும் திராவிட இயக்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடுதான் நாங்கள் ஒரு விதமாக அனைவரும் சேர்ந்து முடிவெடுத்து அதற்கு நம்முடைய பலத்தை நம்முடைய தோழர்களினுடைய பக்கபலத்தை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தருவதுதான் இந்த ஆபத்துக்களை தடுப்பதற்கு நாம் நம்முடைய கடமையை தந்தை பெரியார் அறிஞர் அண்ணாவலியிலே நம்முடைய கடமையை செய்தவர்கள் ஆவோம் என்று முடிவெடுத்து கழகத்தோடு நாங்கள் உடன்பாடு கண்டோம் அந்த எந்த மாற்றமும் இல்லை எந்த மாற்றமும் எதிர்காலத்திலும் ஏற்படாது ஒன்னு சொல்ல விரும்பல